தமிழ் வணக்கம். பாருங்கப்பா, நம்ம இன்றைக்கி வந்து சவு சவு சட்னி செய்ய போகிறோம். சவு சவு இருக்கு பாருங்கள், இதை சட்னி செய்ய போகிறோம். பாருங்கள், இது சவு சவு. ஒரு சவு சவுவில் இந்த பாருங்க, ஒரு சவு சவுவில் பார்த்தீங்களா ஒரு கால் பீஸ் ரெண்டு பாகம் எடுத்திருக்கோம். இது மாதிரிக்கு ரெண்டு பாகம் எடுத்திருக்கோம். இது மாதிரிக்கு ரெண்டு பாகம். அதான் இந்த சவு சவு, இந்த சவு சவு. அதுக்கு அடுத்து பாருங்கள், தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம் கொஞ்சம் கைப்பிடி. நெல்லிக்காய் ரெண்டு நெல்லிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம். 3 பச்சை மிளகாய் வச்சுருக்கோம். இஞ்சி சிறிதளவு வச்சுருக்கோம். ஒரு 3 பீஸு பூண்டு வச்சுருக்கோம். தேவையான அளவு கருவேப்பிலை வச்சுருக்கோம். பாருங்கள், இதுதான் உப்பு. உப்பு சென்டரில் தேவையான அளவு வச்சுருக்கோம். இதை நம்ம இப்படியே மிக்சி ஜாரில் போட்டு சட்னியை அரைப்போமே. பாருங்கள், சட்னியை பாருங்கள், அருமையாக இருக்குது. சவு சவு சட்னி பார்த்திங்களா? அது மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ பாருங்கள், இதுக்கு என்ன செய்யலான்னு. பாருங்கள், சவு சவு சட்னி, தாளிக்காத சட்னி, சவு சவு சட்னி, தாளிக்காத சட்னி, பூண்டு சட்னி, காலிஃப்ளவரும் முட்டையும் பொரியல், முருங்கைக்கீரை அடை. அருமையான சாப்பாடுப்பா. இது வந்து சாயந்தரம் 3 மணிக்கு சாப்பிட்லாம். நைட்டு சாப்பாடாக வச்சுக்கிறலாம், காலை சாப்பாடாக வச்சுக்கிறலாம், ஸ்நாக்ஸாகவும் வச்சுக்கிறலாம், 11 மணிக்கு ஸ்நாக்ஸாகவும் வச்சுக்கிறலாம். அருமையான சாப்பாடு பாருங்கள். இது எல்லாமே சத்துள்ள உணவு தான். பச்சை சவுச்சவு காய், பச்சை காய், பூண்டு சட்னி, காலிஃப்ளவர் முட்டை பொரியல், முருங்கைக்கீரை அடை, முருங்கைக்கீரையும் கோதுமாவும் போட்டு அடை செஞ்சுருக்கோம். அருமையான சாப்பாடு, சத்துள்ள உணவு. இது மாதிரி குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. தமிழ்.